நீங்கள் ஒரு விளாகராக இருக்கிறீங்க, ஒரு ஒரு வீடியோ, ஒரு ஆஃபீஸ் ஒரு வீடியோ பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு நல்ல மைக் வாங்கன்னு நினச்சிங்கன்னா என்னோடய ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா போட்ரானிக்ஸில் வந்து இந்த மைக் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா ஒரு சின்ன விலை தான், அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் இது. பார்த்துக்கணும் இதோட அன்பாக்சிங், இதோட வாய்ஸ் குவாலிட்டி எல்லாமே பார்த்துருவோம். ஆனால் நாய்ஸ் கேன்சலேஷன் இதில் கிடையாது. இப்போ வந்து நான் மைக்கே இல்லாமல் பேசுது இந்த வாய்ஸ் எப்படி இருக்குது, மைக்கோட பேசுது இந்த வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இதுதான், இது நல்ல ஒரு இதுதான் பாருங்கள். ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க இந்த மைக்குக்கு. Connector C type, C type இதான் மைக். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை நம்ம பார்த்துடலாம், இதோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது ஆன் பண்ணணும், லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணாலே போதும். இந்த மாதிரி பச்சை கலர் லைட் எரியுதுங்களா, ஆன் ஆயிடுச்சு. வாங்க இதோட வாய்ஸ் குவாலிட்டி செக் பண்ணிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மைக் நான் கனெக்ட் பண்ணி பேசியிருக்கேன். இந்த மைக்கோட வாய்ஸ் எப்படின்னு பாருங்க. முதல்ல மைக்கெலாம் பேசணும் ஒரே இறைச்சல், குருவி கத்த சவுண்ட் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ நான் மைக்கோட நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா அருமையாக இந்த சவுண்டும் சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நாய்ஸ்லேஷன் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி நல்லா கொடுக்குது. ஒரு டிஸ்டன்ஸ் வரையும் நான் லாங் வரையும் போகிறேன், நல்லா வாய்ஸ் எப்படி குவாலிட்டி நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் இது, பெஸ்ட்டு. நீங்கள் வந்து ரொம்ப காசு முடக்க தேவையில்லை, சின்ன அமௌண்ட்டில் வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் போக போக ஃபியூச்சரில் ஒரு இன்னும் நாலஞ்சு மைக் இருக்குது போட்ரானிக்ஸில், அதே நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன்.